அகநானூறு பாடல். பாலை பிரிவின் துயர் திணை பாலை. துறை பொருள் கடைக்கூட்டிய நெஞ்சிற்குத் தலைமகன் சொல்லியது. பாடியவர் கல்லாடனார். பாடப்பட்டவர் தலைமகன். கரை பாய் வெண் திரை கடுப்ப பல உடன். நிரை கால் ஒற்றுலின் கல் சேர்பு உதிரும். வரை சேர் மராஅத்து ஊழ் மலர் பெயல் செத்து. உயங்கல் யானை நீர் நசைக்கு அலமர. சிலம்பி வலந்த வருஞ் சினை வற்றல் அலங்கல் உலவை அரி நிழல் அசை. திரங்குமரல் கவ்விய கயறு தொகுநிலை. அறம் தின் ஊசி திரள் நொதி அன்ன. தின் நிலை எயிற்ற செந்நாய் எடுத்தலின். வளிமுனைப் பூளையின் ஒய்யென்று அலறிய கெடுமான் என நிரை தரீஇய. கதிர் மாய் மாலை ஆன் குரல் விளிக்கும். கடல் போல் கானம் பிற்பட பிறர் போல். செல்வெம் ஆயின் எம் செலவு நன்று என்னும். ஆசை உள்ளம் அசைவின்று துறப்ப. நீ செலற்கு உரியை நெஞ்சே. வேய் போல். கடையின மன்னும் கண்ணிய திரண்ட. பெருந் தோள் அரிவை ஒழியக் கூடாது. இரும் பொன் வாகை பெருந்துறைச் செருவில். பொலம் பூண் நன்னன் பொருது களத்து ஒழிய. வலம்படு கொற்றம் தந்த வாய் வாழ். களங்காய்க் கண்ணி நார் முடி சேரல். இழந்த நாடு தந்தன். வளம் பெரிது பெறினும் வாரலென் யானே. கடற்கரையில் அலைகள் மோதுவது போலவும், யானைகள் மலையில் உள்ள மரங்களின் பூக்களை மழைத்துளிகள் என நினைத்து தாகத்தால் தவிப்பது போலவும் உள்ளது. சிலந்தி வலை பின்னிய மரக்கிளைகளின் நிழலில் மான் கூட்டம் இளைப்பாறுகிறது. காய்ந்த புற்களை தின்னும் மான் கூட்டத்தை செந்நாய் துரத்துகிறது. அந்த மான் கூட்டம் அலறி அடித்து ஓடுகிறது. சூரியன் மறையும் மாலை வேளையில் ஆண் குரங்குகள் ஒலி எழுப்புகின்றன. இப்படிப்பட்ட காடு போன்ற துன்பங்கள் நிறைந்த வழியில் நாம் வேறு யாரோ போல போகலாம், அதுவே நல்லது என்று என் மனம் சொல்கிறது. நெஞ்சே, நீ போகலாம். மூங்கில் போன்ற திரண்ட தோள்களை உடைய என் காதலி இங்கே இருக்கிறாள். மேற்கே வாகை மரங்கள் நிறைந்த துறையில் நடந்த போரில் பொன்னால் செய்யப்பட்ட அணிகலன்களை அணிந்த நன்னன் போரில் இறந்து போக களங்காய்க் கண்ணி நார்முடிச் சேரல் வென்று நாட்டைப் பெற்றான். அதுபோல பெரிய வெற்றியைப் பெற்றாலும் என் காதலியை விட்டு நான் வரமாட்டேன்.
நெஞ்சே, சேர நாட்டின் வளத்தைப் பெற்றாலும் காதலியைப் பிரிந்து செல்ல மனம் ஒப்பவில்லை. போரில் நன்னன் இறந்ததால் களங்காய்க் கண்ணி நார்முடிச்சேரல் இழந்த நாட்டைப் பெற்றாலும் காதலியைப் பிரிந்து செல்லும் எண்ணம் வேண்டாம். கதிரவன் மறையும் மாலை வேளையில் கடல் போன்ற காட்டில் ஆண் குரங்குகள் ஒலிக்கும் நேரத்தில் உன் ஆசை உன்னைத் துரத்தினாலும் வேய் போன்ற தோள்களை உடைய காதலி இருக்கும்போது செல்வது நல்லதல்ல. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.